இந்த மனுஷனுக்கா இந்த நிலமை? 4 மைங்களை பெத்தாரையா, ஒருத்தன் கூட அந்த மனுஷனை பார்க்க முடியல.
ஹலோ, சொல்லுங்கண்ணே.
அண்ணே, ஆதி ஆம்புலன்ஸ் அண்ணே.
ஆமாண்ணே, ஆதி ஆம்புலன்ஸ் தானே.
அண்ணே, ஒரு பெரிய ஒரு ரோட்டில் மயங்கி கிடக்குறாருண்ணே.
அப்படியாண்ணே? இந்த உடனே வரேண்ணே.
யோ மாப்பிள்ள, சாப்பிட்டு போயா.
யோ, சாப்பாடு எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்யா.
யோ, உங்களை மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் தாயா தான் உடலையும் தான் உசுரையும் பற்றி கவலைப்பட மாட்டீங்க.
யோ, இது என் கடமையா. ஐயா ஐயா, யாருண்ணே அவரு? பசி மயக்கத்தில் இருக்கார் போல, சாப்பிட்டா சரியாயிருவார். அண்ணே, இவருக்கு யாரும் பசங்க இருக்காங்களா? இல்லை தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களாண்ணே?
அண்ணே, பசங்க இருந்தும் இல்லாத மாதிரி தானே. இவரை ஏதாவது ஒரு காப்பகத்தில் சேர்த்து விட்ருங்கண்ணே. 3 நேரம் கஞ்சி குடிச்சாவது அவர் உயிர் வாழ்ந்துக்கிறட்டும்.